Subscribe to my channel.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நெல்லை மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். தீர்மானங்கள் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் அதிமுக தேமுதிக கூட்டணி மாபெரும் வெற்றி அடையும். அதற்காக உழைத்த கழக தோழர்கள் அனைவருக்கும், வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நெல்லை பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் ஜான்சிராணி அவர்கள் வெற்றிக்காக நமது கழக தோழர்கள் அனைவரும் தேர்தல் பணி செய்து நமது மாவட்ட செயலாளர் சண்முகவேல் அவர்கள் கூட்டணி கட்சிகளிடம் இருந்து செலவு தொகையை வாங்கி நிர்வாகிகள் தொண்டர்களுக்கோ பூத்து கமிட்டிக்கோ வழங்காமல் அந்த பணத்தை தானே வைத்துக்கொண்டு நான் யாருக்கும் தரமாட்டேன், கழகத்திற்காக நான் நிறைய செலவு செய்து விட்டேன், நான் செலவு செய்த பணத்தை லாபத்துடன் எடுத்து விட்டேன், இனி உங்களுடன் ஒரு பைசா கூட தரமாட்டேன், தலைமை என் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் புகார் அளியுங்கள் என்று கூறிவிட்டார். இவருடைய இந்த செயல் ஒட்டுமொத்த மாநகர நிர்வாகிகளை மனவேதனை அடைய செய்து கழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் தீங்கு விளைவிக்கின்றார். ஆகவே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு மாவட்ட செயலாளர் சண்முகவேல் அவர்களை உடனடியாக அவர் வைத்த அந்த பதவியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று நான் வகித்து கொண்டிருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர் முறையில் அன்னியார் அவர்களை மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தலைமைக்கு மனு அனுப்பிட்டீங்களா?
மனு அனுப்பியாச்சு, கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு.
மனுலாம் அனுப்பியாச்சு, கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிட்டாங்க.
கூட்டணி கட்சி உங்களை
அதாவது இந்த கூட்டணி உருவாகிய உடனே இரவு 8 மணிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் உடனடியாக என்னை நேரில் வந்து சந்திக்குமாறு அழைக்கிறார் என்று எங்கள் மாவட்ட கழக நிர்வாகிகளை ஒரு 5 நிமிடத்தில் எல்லாரும் வரணும் என்று அழைப்புதல் எங்கள் மாவட்ட செயலாளர் சண்முகவேல் கூறினார்.
என்னையும் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டாரு. நான் இப்படியெல்லாம் வர முடியாது, உடனே வரணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, இன்னைக்கு சொன்னாங்கன்னா நாளைக்கு போகலாம், நீங்கள் உடனே வாங்கினா எப்படி போக முடியும் அப்படி ஒரு கருத்தை என்னிடம் கூறிய பிறகு நான் அவரிடம் என்னுடைய கருத்தை சொன்னேன், சண்முகவேலிடம் என்னுடைய கருத்தை சொன்னேன். தனிப்பட்ட முறையில் அதிமுக மாவட்ட செயலாளரை சந்திக்காதங்க, நம்மளது வட்டக்கழக நம்மளுடைய பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், பேரூர் கழக நிர்வாகிகள் இருக்கிறாங்க 8 பேர். இந்த 8 பேரை அழைக்காமல் போகாதங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய சொல்லை மீறி அவர் இதுவரையும் எந்த ஒரு பகுதி கழக நிர்வாகியை ஒன்றிய கழக நிர்வாகி அழைத்து கொண்டு அதிமுக மாவட்ட கழக செயலாளருடைய அதை தச்சை கணேசராஜா அவர்களை சந்திக்கவில்லை. அவர் உறவுக்காரர் என்ற முறையில் தனிப்பட்ட முறையில் தான் சந்தித்திருக்கிறார், பேசியிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள் கடைசி நாள் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு, இவ்வளவு நாள் நாங்கள் ஒன்றா அலைஞ்சிருக்கோம், எங்களுக்கு எதுவுமே இல்லையா, எங்களுக்கு எதுவுமே கிடைக்காதா அப்படிங்கிற ஆவலோடு மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பிரச்சாரம் டவுன் போத்தீசு முன்பு முடிகிறது. அங்கே வாக்குவாதம் போய் தனிப்பட்ட முறையில் பேசினேன். அவர் எந்த பிடிமானமும் கொடுக்கல. அதுக்கப்புறம் என்னை விட்டு போயிட்டாரு. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்பு, ஃபோனை எடுக்கலை. அந்த பகுதி கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகி, பேரூர் கழக நிர்வாகிகள்லாம் அதிமுக தேர்தல் காரியாலயம் போய் நான் வந்து மாவட்ட கழக அதிமுக மாவட்ட கழக செயலாளர், புறநகர் மாவட்ட செயலாளர், மாநகர் மாவட்ட செயலாளர் 2 பேரையும் பார்த்து பேச போகிறேன்ட்டு போகிறாங்க. 10, 20, 30 நிர்வாகிகள் போகிறாங்க. அந்த செய்தி எனக்கு வருது. கட்சிக்கு அவப்பேர் ஆயிரும், போகாதாங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். என்னுடைய சொல்ல மதித்து அவங்க நின்னாங்க. சரி, இவங்களுக்கு ஏதாவது நம்ம சொல்லணும்லா அப்படின்ட்டு நான் வந்து கேப்டன் மன்ற மாவட்ட செயலாளரை கூப்பிட்டுட்டு நேராக தச்சை கணேசராஜா அவர்களை பார்த்து சந்திக்கிறேன். எல்லாமே உங்கள் மாவட்ட செயலாளருக்கு திருப்திகரமாக செஞ்சிட்டோம், எங்கிட்ட ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் இசைராஜா இசக்கி சுப்பையா அவர்களை நீங்கள் போய் சந்திங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் உடனே இங்கேருந்து அம்பை போக முடியாதுன்னு சொல்லி இங்கேருந்து அவர்கிட்ட நம்பர் வாங்கி அவர்கிட்ட ஃபோனில் தொடர்பு கொள்கிறேன். அவர் எல்லாருக்குமே அதை நான் வந்து பூத்து கமிட்டிக்கு கிழக்கு மாவட்டத்தில் வந்து தேமுதிக நிர்வாகிகளை ஒக்கணைச்சி போங்கன்னு நான் உங்கள் மாவட்ட செயலாளர் 2 பேர்ட்டையும் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். மாநகர் மாவட்டத்தில் அதேமாதிரி போங்கன்னு சொல்லிட்டாங்க. சண்முகவேல் அவர்களும் என்ன சொன்னாருன்னாக்கி அதை ஒக்கழிச்சு போகலாம் அப்படின்னு சொன்னார். பேசி முடிச்சிட்டாங்க. யாரு? கணேஷ் ராஜா.
எலெக்ஷன் முடிவிட்டு நான் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் அவங்க கொடுத்ததை எல்லாம் கையில் கொடுத்துருந்தேன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டாரு. இதுவரையிலும் பேச்சு இல்லை. எலெக்ஷன் 19 நினைச்சு தொடர்பு இல்லை. சரி, எனக்கு வந்து எல்லாரும் வேணும்னு நினச்சி நம்ம சண்முகவேலுக்கு கெட்ட பேர் வந்தால் கூட நான் இவங்களை எவ்வளவோ தாக்கம் பண்ணிப்போம். அவர் வந்து என்னையே அசிங்கப்படுத்திட்டார். அந்த மன வேதனையில் தான் இந்த பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர் அழைப்புதலை ஏற்று தலைமைச் செயற்குழு உறுப்பினருங்கிற முறையில் இங்கே வந்து கலந்துருக்கிறேன். அவருடைய போக்கு, அவருடைய நடைமுறை எதுவுமே சரியில்லை. அவர் கட்சியை வளர்க்க வந்த மாவட்ட செயலாளர் மாதிரி தெரியல, கட்சியை அழிக்க வந்த மாவட்ட செயலாளராக தெரிகிறார். அதை எனது சார்பாகவும் இது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுதேன். அவரை போல ஆட்கள் வந்து இருந்தால் அது கேப்டனுக்கு அவப்பெயர் தான் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.